நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் புனிதமான கங்கை நதி. வெள்ளம் எப்படி ஆர்ப்பரித்து வருது. இதில் குளிச்சிங்கன்னா எந்த நோய் நொடியுமே வராது, ஓகேங்களா? அப்படின்னு நான் சும்மா ரீல் விட்றோம். இதில் குளிச்சிங்கனாவோ இதை குடிச்சிங்கனாவோ உங்களுக்கு கேன்சர் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் அங்கே பாருக்கண்ணா. இப்படி இண்டஸ்ட்ரியல் ஏரியாவிலேருந்து வர கெமிக்கல்ஸு ஃபுல்லாகவே இதில் தான் மிக்சிங் ஆகி வருது. கிட்டத்தட்ட இது பெங்களூர்லேருந்து வர ஒரத்தூர் கோட்டையிலேருந்து கனெக்ட் ஆகி வருது. அதாவது இது ஆவலப்பள்ளி டேமுக்கு போய் அப்படியே கிருஷ்ணகிரி டேம் வழியாக அப்படியே கிருஷ்ணகிரி டேம் போகிறதில்ல, ஆவலப்பள்ளி டேம் போயிட்டு அங்கேருந்து அப்படியே எல்லா ஆற்றுக்கும் கனெக்ட் ஆகுது. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருக்குது. அப்படியே எவ்வளோ இதில் வந்து கெமிக்கல்ஸ் இருக்குமோ அவ்வளவும் இருக்குது. மண் வளம் பாதிக்குது. குடிக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் வருது பாருங்கள். கடல் மாதிரி எப்படி போயிட்டுருக்கு தண்ணி. ஏன்னா இப்படி ஒரு புனிதமான தண்ணியை இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாவிலேருந்து வர கழிவுகளால் வந்து எவ்வளோ தண்ணீர் கெடுது பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் சாயப்பட்டறைகள் தண்ணி ஃபுல்லாக போய் ஆற்றுல கலந்து கலந்து அமராவதி அணை, அமராவதி ஆறே வந்து நாஸ்தி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியா கழிவுகள் ஃபுல்லாக சுத்திகரித்து அதை அங்கேயே யூஸ் பண்ணி ஏதாவது ரீசொல்யூஷன் பண்ணி அதை ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னா பண்ண மாட்றாங்க. எங்கே ஓப்பன் இருக்குதோ அங்கே ஓப்பன் பண்ணி வெளியே விட்டுறது. அது மழை வந்து அடித்து எல்லாம் நாஸ்தியாகி ஆற்றுல போய் தள்ளிடுறது. ஸோ இதனால் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது தெரியுமா? விவசாயம் பாதிக்குது. பயிர் வச்சுன்னா எல்லாம் செத்து போயிடுது, வராது. குடிக்கிறதுனால வந்து உடலில் நிறைய பிரச்சனைகள் வருது. கிட்டத்தட்ட நீங்கள் வாழ்கிறதே ஒரு சாபக்கேடு, வேஸ்ட்டு. நீங்கள் வாழ்கிறதே வந்து குடிக்கிற தண்ணிக்காக உணவுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, வேறு எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், புகை எப்படி வருது, புகை இதிலெல்லாம் குப்பையெல்லாம் கொட்டி எரிச்சுட்றது. எவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் இன்கமிங் வந்தாலும் வரலனாலும் தண்ணியும் உணவும் இல்லைன்னா உங்களால் உயிர் வாழ முடியாது. அது யாராலுமே புரிஞ்சிக்க மாட்டேறீங்கள, ஏன்னு தெரியல. தான் ஸோ முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை சேமிக்கணும். இண்டஸ்ட்ரியல் ஏரியாவிலேருந்து வர கழிவுகளெல்லாம் சுத்திகரித்து வெளியே அனுப்புறதுக்கு வழியை பாருங்கள் தயவுசெய்து. என்னடா வெள்ளம் சாமி கரை புரண்டு ஓடுது கங்கை நதி போல். இதுதான் புனிதமான கங்கை நதி. இதில் குளிச்சிங்கன்னா வச்சுக்க.